அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, சிம்மம் ராசிக்காரங்களே வரக்கூடிய இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சாதகமான மற்றும் பாதகமான பலன்கள் பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறோங்க. வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையானவங்க, நேர்மையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. நட்புக்காக உயிரை கொடுப்பாங்க. அதே சமயம் நட்புக்காக உயிரை எடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக இவங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையவே அர்ப்பணம் செஞ்சிருவாங்க. என் குடும்பம் நல்லா இருந்தாதான் நான் நல்லா இருக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கக்கூடிய ஆற்றல் நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க கிட்ட அதிக அளவுல இருக்குதுங்க. சிம்மம் ராசிக்காரர்கள் இயற்கையாகவே தலைமை பண்புகளுடன் பிறந்தவர்களுங்க. குழுக்களில் முன்னின்று வழிநடத்துவதிலும் மற்றவர்களை தூண்டுவதிலும் இவங்க வல்லவர்களாய் இருப்பாங்க. இவங்க எந்த சவாலையும் தைரியத்துடன் எதிர்கொள்ளும் திறமை கொண்டவங்க. எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையுடனும் தன்னம்பிக்கையுடனும் நடந்து கொள்வாங்க. சிம்மம் ராசிக்காரங்க கிட்ட படைப்பாற்றல்ல சிறந்து விளங்குறாங்க. கலை, இசை, நடனம், எழுத்து போன்ற பல துறைகள்ல ஈடுபாடு கொண்டு தங்கள் திறமைகளை வெளி உலகத்துல வெளிப்படுத்துறாங்க. சிம்மம் ராசிக்காரங்க வாழ்க்கையை உற்சாகத்துடன் அனுபவிக்கிறாங்க. இவங்க எப்போதுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. மேலும் மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறாங்க. சிம்மம் ராசிக்காரங்க மற்றவர்களுடன் பழகும், சமுதாயத்தில் பங்களிக்கவும் விரும்புவாங்க. இவங்க நல்ல நண்பர்களையும் விசுவாசமான காதலராகவும் இருப்பாங்க. சிம்மம் ராசிக்காரங்க எப்போதுமே நேர்மையான சிந்தனைகளுடன் இருப்பாங்க. இவங்க எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கை இழக்க மாட்டாங்க. சிம்மம் ராசிக்காரங்க தங்கள் உறவுகள்ல விசுவாசமானவர்களா இருப்பாங்க. இவங்க தங்களோட நண்பர்கள், குடும்பத்தினர்கள், காதலர்களுக்கு எப்போதும் ஆதரவாகவே இருப்பாங்க. சிம்மம் ராசிக்காரங்க கலை மற்றும் கலாச்சாரத்துல ஆர்வம் கொண்டு விளங்கக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்க அதிகாரம் செலுத்துவதையும் மற்றவர்களால் மதிக்கப்படுவதையும் விரும்புவாங்க. தலைமை பண்போட வாழணும் அப்படிங்கிறதுக்கு நினைப்பாங்க. மதிப்பு மரியாதைங்க தாங்க இவங்க வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியம் அப்படின்னு நினைப்பாங்க. சிம்மம் ராசிக்காரங்க எல்லாருக்கும் நம்பிக்கையை அளிப்பாங்க. சிம்மம் ராசிக்காரங்க தங்களுடைய பலத்தையும் பலவீனத்தையும் அறிந்து அவற்றை மேம்படுத்துவது எப்படி அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் இருந்துகிட்டு வராங்க. ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாதுங்க. யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யார் கூட பேசணும், யார் கூட பேசக்கூடாது அப்படிங்கிற வாழ்க்கையோட நெளிவு சுழிவுகள் கூட தெரியாம தனி மரமா தத்தளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்பேற்பட்ட இவங்களுடைய வாழ்க்கையில செவ்வாய் பகவான் பலவிதமான நன்மைகளை அள்ளி வழங்க போறாருங்க. இனி இவங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் மட்டும்தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இவங்க எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா கோபத்தை குறைச்சு பொறுமையோட செயல்படணும். உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கணும். சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் வருங்க. முருகப்பெருமானை வழிபட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் நடக்குங்க சிம்மம் ராசிக்காரங்களே. சிம்மம் ராசிக்கார அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இதுவரை கஷ்டங்கள் இருந்தாலும் இனி வரும் காலங்கள்ல தெய்வங்களின் அருளால வாழ்க்கை வளமாக இருக்க பிரார்த்தனை செய்கிறேனுங்க. சிம்மம் ராசிக்கு தலைக்கு மேல சுத்தி கொண்டிருக்கிற போல கஷ்டங்கள் இருக்குதுங்க. கோபத்தை தவிர்க்கணுங்க. பேசும் வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். இந்த இடத்துல இதை பேசலாமா பேசக்கூடாதா, இவங்க கிட்ட இதை பேசலாமா பேசக்கூடாதா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி தான் எந்த ஒரு விஷயத்தையும் அடுத்தவங்க கிட்ட பேசணும், ஒரு சொல்ல சொல்லணும், ஒரு செயலை செய்யணும். அப்பதான் நம்மளுக்கும் நல்லது நடக்கும், நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் எந்த ஒரு கெடுதலும் நடக்காம நல்லது நடக்குங்க. பேசும் வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். அஷ்டம சனி துரத்துகிறதுங்க. நிம்மதியான தூக்கம் இல்லை, சந்தோஷமான வாழ்க்கை இல்லை அப்படின்னு நீங்க வருத்தப்படாதீங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. இன்பம் மட்டும்தான். உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாறப்போகுது. அதை யாருனாலையும் தடுத்த முடியாது. உங்கள் வாழ்க்கை இனி ஒவ்வொரு நாளும் சந்தோஷம் நிறைந்து காணப்பட போகிறதுங்க. நவ கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் அதிபதியாக இருக்கிறாங்க. சகோதரத்துவத்தை குறிக்கும் செவ்வாய் பகவான் ஜூன் மாதம் முதல் ஜூலை மாதம் வரை பெயர்ச்சியாகிறார். ஜோதிட சாஸ்திரப்படி செவ்வாய் வலிமையான கிரகங்க. சனி பகவானுக்கு அடுத்தபடியாக ராகு, கேது மற்றும் செவ்வாய் பகவான் கெடுதல் செய்யக்கூடியவருங்க. இவர் நினைச்சார்னா எதிரி தொல்லை, கொலை, கொள்ள, சிறைவாசம், விபத்து போன்றவை எல்லாமே ஏற்படுத்த முடியுங்க. அதே போல நல்லதையும் கொடுக்க முடியும். நல்லதை கொடுத்தாலும் இரட்டிப்பா கொடுப்பாரு, கெட்டத்தை கொடுத்தாலும் இரட்டிப்பா கொடுப்பாரு.
எப்படி நம்மளுடைய கடவுள் சிவபெருமான் நல்லது செஞ்சோம்னா நம்மளுக்கு நன்மைகளை வாரி வழங்குறாரோ, அதே மாதிரி கெட்டது செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கைக்கு ஒரு பாடத்தை வழங்குறாரோ, அதே மாதிரி தாங்க நம்மளோட செவ்வாய் பகவானும் நல்லது செஞ்சா நல்லது செய்வாரு, கெட்டது செஞ்சா நம்மளுக்கு ஒரு பாடத்தை புகட்டுவாரு. இதை மட்டும்தாங்க செவ்வாய் பகவான் நம்ம வாழ்க்கையில செய்ய காத்துட்டு இருக்காரு. அதை யாருனாலையும் தடுத்து நிறுத்தவே முடியாது, தடுக்கவும் முடியாது. ஏன்னா அது செவ்வாய் பகவான் எடுத்த முடிவு. அவர் எடுத்த முடிவை நாம் எப்படிங்க போய் தடுக்க முடியும்? அவரே ஒரு கடவுள். செவ்வாய் பகவான் கடகம் ராசியில இருந்து சிம்மம் ராசிக்கு வர்றாரு. அடுத்த 45 நாட்களுக்கு சிம்மம் ராசிக்காரங்க எல்லா விஷயத்திலும் கவனமா இருக்கணும். 12ஆம் இடத்துல இருக்கும் செவ்வாய் ராசிக்குள்ள வருவதால பதட்டம், முன்கோபம் ஏற்படுங்க. ஆனால் அதை தவிர்த்தால் நன்மைகள் அதிக அளவுல கிடைக்கும். வாழ்க்கை துணை மற்றும் வேலை செய்யும் இடங்கள்ல எரிந்து விழும் சூழ்நிலை வரும். கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கணும். பொறுமையுடன் நிதானமாக யோசித்து செயல்படணும். கோபத்தை விட்டுவிட வேண்டும். கோபத்தினால் அதிர்ஷ்டத்தை இழக்க நேரிடுங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை இழந்துராதீங்க. கோபம் இல்லாம பொறுப்போட பொறுமையுணர்வோட இருங்க. கோபத்தால எதையும் ஜெயிக்க முடியாது. அன்பாலையும் பொறுமையாலும் தாங்க நம்ம எல்லா காரியத்தையும் சாதிக்க முடியும். இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க அன்போடு பொறுப்பா பொறுமையா இருங்க. முன்கோபத்தை தவிர்த்துருங்க. கோபம் நம்மளுக்கு நல்லதில்லை, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் நல்லதில்லை. எதுக்காக நம்ம கோபப்படணும்? நம்ம வாழ்ற வாழ்க்கை கொஞ்ச நாள்ல தான். அதுக்கு எதுக்கு கோபம், சண்டை சச்சரவு எல்லாம்? சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிடலாம். மன்னிச்சு ஏத்துக்கலாங்க. தப்பு பண்ணிட்டு போறாங்க. இந்த உலகத்துல எந்த ஒரு குழந்தையும் பிறக்கும் போது கெட்ட குழந்தையா பிறக்கிறது கிடையாது. சூழ்நிலையும் காலநிலையும் தான் அவங்களுடைய கேரக்டர்ஸை மாத்துது. அதை புரிஞ்சு நம்ம எல்லாத்தையும் மன்னிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. மன்னிப்பவங்க எப்பவுமே கெட்டு போறதா ஒரு நாளும் யாரும் சொன்னதே கிடையாது. அதனால நம்ம மன்னிச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாங்க. உங்களை வீழ்த்த நினைப்பவர்கள் கோபத்தை உங்களுக்கு தூண்டி விடுவாங்க. அதையெல்லாம் கண்டு நீங்க பயந்துராதீங்க. தன்மானத்துக்கு பங்கம் வந்தா சண்டை போடுவீங்க. கோபத்தை விடுத்து பொறுமையுடன் காரியங்களை சாதிக்கணுங்க. கோபம் ஒரு நாளும் பலன் கொடுக்காது. சாப்பாட்டு விஷயத்துல உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்குங்க. முதலீடுகள் வெற்றி கொடுக்கும். நிலம் சார்ந்த முதலீடுகள் லாபம் தரும். அடிப்படை சொத்துக்கள் கைக்கு வருங்க. அஷ்டம சனி நடக்கும் நேரத்துல 4ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறாரு. இது சொத்து வாங்குவதற்கான சனியான நேரங்க. சனி பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால பண கஷ்டம் நீங்க போகுது. பணத்தை நல்ல விஷயங்கள்ல முதலீடு செய்யறது நல்லதுங்க. தொழிலை விரிவுபடுத்துவது, வீட்டை சீரமைப்பது போன்ற செயல்கள்ல ஈடுபடலாம். பணத்தை கையில வைத்திருக்காம உபயோகமான விஷயங்கள்ல செலவிடுங்க. சிம்மம் ராசிக்கு பணத்தை கையாள தெரியாது. உறவுகள் டிராமா பண்ணி ஏமாத்திடுவாங்க. நீங்க அன்புனால ஏமாற்றம் அடைஞ்சிருவீங்க. அடுத்தவங்க அன்பு வச்சாங்கன்னு வச்சுங்க நீங்க மயங்கி போயிருவீங்க. கண்மூடித்தனமான அன்புக்கு சொந்தக்காரரா இருப்பீங்க. அதுதான் உங்களுடைய வீக்னஸ். அதை பயன்படுத்தி உங்களை சுத்தி இருக்கிறவங்கள உங்களை பயன்படுத்திட்டு உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுறாங்க. அதனாலதாங்க உங்க வாழ்க்கையில கஷ்டங்களை நினைச்சிட்டு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனமா இல்லாம இருந்தீங்கன்னா வயிறு தொடர்பான பிரச்சனை வரும். அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரும். ஆசிட்டி அலர்ச்சி எல்லாம் ஏற்படும். கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க.
செவ்வாய் பகவான் தலையில இருக்கிறதுனால தலை சூடா இருக்கும். வார்த்தைகள்ல கவனம் தேவைங்க. கோபத்தினால உறவுகளை இழக்க நேரிடும். கோபப்படாம இருங்க. அலுவலகத்துல நல்ல விஷயங்கள் நடக்கும்போது விமர்சனங்களை தவிர்த்துருங்க. அடுத்தவங்களை பத்தி பேசாதீங்க. வேலை செய்யற இடத்துல நம்ம எதுக்கு போறோம்? வேலை செய்ய தான் போறோம். கண்ட விஷயங்களை அங்கெல்லாம் பேசக்கூடாது. எல்லார்கிட்டையும் வெளிப்படையா இருக்கக்கூடாது. எல்லாரும் அவங்கவுங்க சூழ்நிலை அறிஞ்சுதான் செயல்பட்டு இருக்காங்க. நம்ம வெளிப்படையா இருந்தோம் அப்படின்னா அதே நம்மளுக்கு பிரச்சனையா வரைக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. குடும்பத்துல வாக்குவாதங்களை தவிர்க்கணும். இயலாமைய கோபமாக வெளிப்படுத்தாதீங்க. உங்களால செய்ய முடியாது அப்படின்னா அந்த காரியத்தை நீங்க செய்ய வேண்டாம். அதுக்காக என்னால் அது முடியல, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், எல்லாத்துக்கும் காரணம் கடவுள் தான் அப்படின்னு அடுத்தவங்க மேல பழி போடக்கூடாது. நம்மளால எந்த விஷயத்த செய்ய முடியுமோ அந்த விஷயத்த மட்டும் நம்ம செய்யணுங்க. ராசிக்குள்ள கேது செவ்வாய் இருப்பதால பேசும் வார்த்தைகள்ல கவனம் தேவைங்க. நல்ல விதமாக பேசினாலும் தவறா புரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவதால செலவும் பாதிப்பும் ஏற்படுங்க. செவ்வாய் பகவான் வீரத்தை, தன்னம்பிக்கையை, விடாமுயற்சியை கொடுக்கிறாருங்க. குடும்பத்துல குழந்தைங்க தொடர்பான நல்ல செய்திகள் வருங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு வரன் தேடி வருங்க. புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். திடீர் நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். கோர்ட்டு கேஸு விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். திருமணம் ஆகாதவங்களுக்கு உங்களுக்கு பிடித்த வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. சொல்ல போனா காதல் விஷயத்துல இரு வீட்டாரின் சம்மதத்தோடு உங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பேறு இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலைகள் நிலவப் போகிறது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. ஒரு சராசரி குடும்பத்தில் பிறந்த ஒரு மனிதனுடைய ஆசை என்னவாக இருக்கும்? தனக்குன்னு ஒரு வீடு, தனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை, ஒரு வேலை, ஒரு நல்ல சம்பளம், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, நிம்மதியான உறக்கம், இதைத்தான் ஒரு மனுஷன் ஆசைப்பட்டிருப்பான். அதுதான் அவனுடைய தேவையா இருந்திருக்கும். அந்த கனவுகள் கூட, அடிப்படை தேவைகள் கூட இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் நிறைவேறலைங்க நம்மளோட சிம்மம் ராசிக்கு. ஆனால் இந்த செவ்வாய் பகவானின் மூலம் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேறப் போகுது. அதை யாருனாலையும் தடுத்து நிறுத்த முடியாது. உங்களுடைய கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கிடைச்சிருச்சு. உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க போகுது. உங்களுடைய தகுதிக்கும் உங்களுடைய திறமைக்கும் ஏற்ற அளவுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க. உடன் பிறந்தவர்களுடன் நீங்க உஷாரா இருக்குதுக்கணும். அவர்களால பாதிப்பு வர வாய்ப்பு இருக்கு. சொத்து பிரச்சனைகள் வரலாம். பொறுமையா இருக்கணும். வருமானம் உயரும். கடனை அடைத்து விடுவீங்க. புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகுங்க. அரசு தொடர்பான வேலைகள்ல இருந்த தடைகள் விலகுங்க. சமுதாயத்துல மதிப்பு மரியாதை கூடுங்க. சிம்மம் ராசிக்காரங்களே, பிறவிலேயே ஆளுமை திறன் உங்களுக்கு இருக்கு. குடும்பத்துல சின்னவர்களாக இருந்தாலும் பொறுமையோட பொறுப்புணர்வோட செயல்படுவீங்க. அஷ்டம சனி காலத்துல செவ்வாய் பகவான் கஷ்டங்களுக்கு செவிசாய்த்து வாய்ப்புகளை கொடுப்பாருங்க.
திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகன் கோவிலுக்கு சென்று செவ்வரளி மாலையிட்டு தேனும் தினையும் கலந்து நைவேத்தியமாக படைத்து பிரசாதமாக கொடுங்க. உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமே இரட்டிப்பா நடக்குங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். வேத ஜோதிடப்படி செவ்வாய் கிரகங்களின் தளபதி என்ற பட்டத்தை பெற்றுள்ளாருங்க. செவ்வாய் கிரகத்தின் இந்த பெயர்ச்சி அதன் தாழ்ந்த ராசியான கடகம் ராசியில் இருந்து நகர்ந்து சிம்மம் ராசிக்குள் நுழைவதால சாதகமான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. செவ்வாய் ரத்தம், மகிழ்ச்சி, போர், தவறாறு, ஆற்றல், தொழில்நுட்பம் மற்றும் தைரியத்தின் காரணியாகும். நீர் உறுப்பு என்ற ராசியில் இருந்து நெருப்புறுப்பு என்ற ராசிக்குள் நுழையும் போது அதன் நிலை வலிமையாக இருக்குங்க. செவ்வாய் பகவான் உங்கள் வாழ்க்கையில் நல்லதையெல்லாம் செய்ய போறாருங்க. சிம்மம் ராசிக்கு ஆளும் கிரகம் சூரியனுங்க. ஆண் கிரகமான சூரியன் கோபம், ஆழ்ந்த குரல் மற்றும் இறக்கக்கூடிய நடத்தை போன்ற ஆண்பால் பண்புகளை பூர்வீகமாக கொண்டிருப்பாங்க. சிம்மம் ராசியும் செவ்வாயும் இயற்கையில் உக்கிரமாகவும் பித்தமாகவும் இருப்பதால எலும்பு மஞ்சை, செரிமானம், அமிலத்தன்மை மற்றும் முடி உதிர்தல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுத்துங்க. ராசிக்காரரின் நோய் எதிர்ப்பு சக்தி வலிமையாக இருக்குங்க. சிம்மம் ராசியில செவ்வாய் இருப்பது ஆணவத்தையும் ஆதிக்க குணத்தையும் குறிக்குதுங்க. சிம்மம் ராசியில செவ்வாய் இருப்பவர்களின் ஜாதகத்துல உற்சாகம் நிறைந்ததாகவும் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதியும் இருக்குங்க. எவ்வளவு கடினமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் இவர்கள் ஒருபோதும் கைவிட மாட்டாங்க. என்னால செய்ய முடியாத காரியம் இந்த உலகத்துல எதுவுமே இல்லை அப்படின்னு தன்னம்பிக்கையோட தைரியத்தோட செயற்பட்டு தான் நினைச்ச காரியத்தை செய்து முடித்து அந்த காரியத்துல வெற்றியும் அடைவாங்க. சிம்மம் செவ்வாய் மற்றும் கேதுவின் சேர்க்கையால் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விளைவுகள் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்மம் ராசியில் செவ்வாய் மற்றும் கேதுவின் இணைவால் உருவாகும் நிலையற்ற மற்றும் உமிழும் ஆற்றல் உறவுகள் பணம் மற்றும் லட்சியங்களை பாதிக்கிறது. துணிச்சலான செயல்கள் மற்றும் தவறான புரிதல்கள் அல்லது மோதல்கள் போன்ற எதிர்மறை மற்றும் நேர்மையான விளைவுகளை கொண்டுள்ளது. ஆன்மீகம் மற்றும் அறிவுக்கான ஆசை என்பது செவ்வாய் கிரகத்தின் ஆக்கிரமிப்பு மற்றும் உலக சுகங்கள் மற்றும் ஆதாரங்களுக்கான ஆசைகளுக்கு எதிராக ஒரு ஆபத்தான மற்றும் சிக்கலான உணர்ச்சியாகும். ஏனென்றால் செவ்வாய் மற்றும் கேதுவின் இணைவு தீவிர ஆற்றலை உருவாக்குகிறது. செவ்வாய் மற்றும் கேது உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு செல்வாக்கு செலுத்துகிறார், ஜாதகத்தில் செவ்வாய் மற்றும் கேது எவ்வளவு வலிமையாக இருக்கிறார் என்பதை பொறுத்துதான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மை தீமைகளை நம்ம விளக்கமா குறிக்க முடியும். உங்க வாழ்க்கையில இந்த செவ்வாய் பகவானின் மூலம் மேலும் மேலும் நல்லது நடக்கணுமா இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகரோட ஆலயத்துக்கு போயிருங்க. போயிட்டு முருகர்கிட்ட, முருகா, என் வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களெல்லாம் நீக்கி என் வாழ்க்கையில கொஞ்சமாவது நல்லதை கொண்டு வாப்பா, தைரியத்தை எனக்கு கொடுப்பா, தன்னம்பிக்கை எனக்கு கொடுப்பா, விடாமுயற்சி எனக்கு கொடுப்பா அப்படின்னு முருகரை மனதார வேண்டிக்கிட்டு வாங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகள் இரட்டிப்பா நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். தன்னம்பிக்கையும் பொறுமையும் பொறுப்புணர்வையும் கைவிற்றாதீங்க. நன்றி, வணக்கம்.